யோவான் 10:15 15:10. Very good.
யோவான்.
நான் இப்போ 12 மணிக்கு 5 நிமிஷம். ஓகே, கேளுங்க குமாரன், அவர் குமரன் பிரதர் இந்தாங்க இந்தாங்க. நீங்கள் நான் ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க.
நீங்க தானே வந்து சொன்னீங்கல்ல.
ஆமாம் சரியா, யோவான் 15:10 கேள்வி கேட்குறாரு அவரு.
ஆ ஆமா, சரி சொல்லுங்க.
யாரு?
சொல்லு.
குமாரன்.
நீ ரெண்டு ஒண்ணுதான் சொன்னீங்க.
ஆமா
குமரன் இல்லை, குமாரன் இல்லை, குமரன் கேட்கிறாரு.
15:10.
அவர் பேர் குமரன். என்னங்க குமரன், கேள்வியை கேளுங்க. யோவான் 15:10 வேணுமா? யோவான் 15:10. அப்பா,
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பில நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டு இருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். அப்போ பிதாவோட கற்பனை எது, இயேசுவோட கற்பனை எது? ரெண்டு ஒண்ணா?
ஆமா.
நீங்க மத்தேயு 5 2 1ன்னு சொன்னீங்க.
ம்.
அப்போ இதை மென்ஷன் பண்ண தேவையில்லையா? அவரு எதுக்கு ரெண்டு சொல்றாரு?
இல்ல இல்ல இல்ல, எல்லா இடத்துலையுமே நீங்க பாருங்க.
ஒன்னே தான் சொன்னா போதுமே.
நீங்க ஒரு சில இடத்துல படிச்சீங்கன்னா, இருங்க நான் சொல்றேன் ஒரு இடத்துல.
இவர் கேட்குற கேள்வி நீங்க கேட்குறீங்க இப்போ.
கரெக்ட்.
நல்லா
ஒரு நிமிஷம்.
திருப்பி உங்க கேள்வி கேளுங்க, உங்க கேள்வி கேளுங்க பிரதர் குமரன்.
இல்ல இல்ல இல்ல, இருங்க.
அதான் ரெண்டு கற்பனை இங்க இருக்குது, சரிங்களா? பிதாவோட கற்பனை இருக்குது, என்னுடைய கற்பனைன்னு இருக்குது.
ம்.
பிதாவோட கற்பனை எது, அவருடைய கற்பனை எதுன்னு கேட்டேன். நீங்க சொன்னீங்க மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆமா.
நீங்க அது எப்படி ரெண்டும் ஒண்ணாகும்?
ம். ஆ, சொல்றேன் சொல்றேன் ப்ரோ, சொல்றேன்.
அது எங்க இருக்குன்னு கேக்குறாரு.
யோவான் 15:16 படிங்க.
யோவான் 15:16.
16.
16.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ.
அதான் நான் கேட்டது கற்பனை பிரதர், கேட்கறது இல்லை.
அந்த கற்பனைக்கு தான் இப்ப நீங்க இந்த கற்பனைக்கு தான்
நீங்க பெயரை தான் கேட்கறீங்க. அவர் நாமத்துல கேட்க சொல்றீங்க, அது ஓகே. நான் கேட்டது கற்பனை.
இல்ல, பிதாவுடைய நாமம் இயேசு தான் அறிமுகப்படுத்துறாரு புதிய ஏற்பாட்டுல.
இப்ப கற்பனை வந்து 10 கட்டளை.
பிதான்னு சொல்லிட்டு ஏசப்பா தான் இங்க அறிமுகப்படுத்துறாரு. அவருடைய கற்பனைன்னா பிதா கற்பனை தான் இயேசு சொன்ன கற்பனை. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா நீங்க
இங்க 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 பாருங்களேன், நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு. அவர் எந்த கற்பனை கை கொள்றாரு இயேசு? சொல்லுங்க.
பிதாவுடைய கற்பனை
அது எந்த கற்பனை? அது அது
ஏசப்பா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, நான் சொல்றது என்னன்னு கேட்டுங்க.
நல்லா நல்லா கேட்டு பாருங்க. ஆமா,
ஆமா, இல்ல
நீங்க இயேசுவின் கற்பனையே கரெக்டா, பிதாவின் கற்பனையே சொல்லுங்க,
பதறாம சொல்லுங்க.
இயேசுவோட
இல்ல இல்ல,
இயேசுவின் கற்பனையே சொல்லுங்க.
கற்பனை சொல்றேன்.
இது பழைய ஏற்பாட்டின் கற்பனையை ஏசப்பா இங்க சொல்லல. இங்க பழைய
நாங்க அதை
பிதா,
ஏற்பாட்டின் கற்பனை சொல்லல.
கேட்கவே இல்லை பிரதர்.
சரி, பிதா கொடுத்த கற்பனை எங்க இருக்குது?
பிதா கற்பனை புது கற்பனை தான். அதான் மத்தேயு 5:5 5ல எடுங்க, 5ல எடுங்க, 5 எடுங்க.
பிதா கொடுத்த
பிதாவின் கற்பனை 5 5.
அது இயேசு தானே மலை தானே அதுக்கு எங்க பிதா
இல்ல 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 இல்ல, ஆமா அங்க இருங்க இருங்க.
சரி,
கற்பனை?
உபாகமம் 13:4 எடுங்களேன்.
இல்ல இல்ல, அந்த கற்பனை இல்ல.
இருங்க, நான் எடுத்து காமிக்கிறேன்.
உபாகமம் 13:4.
இருங்க பிரதர்,
உபாகமம் 13:4. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக. உபாகமம். ஆமா, நான் வந்து மைக்கே இல்லாம பேசுறேன். ஓகே, இந்த மைக்கில் எடுக்கும்.
இங்க 19ல சொல்றாரு, 5:19.
ஓகே, மத்தேயு 5:19. ஓகே, மத்தேயு 5:19 கொண்டு வர்றார். இதெல்லாம் உங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறாரு. மத்தேயு 5:19. இந்த கற்பனைகள், ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றை ஆகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான்.
ஆகையால்
இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான்.
அப்ப இயேசு இல்ல, இப்ப நான் அதுக்கு முன்னாடி படிச்சோம், பிதான்னு புதிய ஏற்பாட்டுல தான் ஏசப்பா வெளிப்படுத்துறாரு.
இது இயேசுவோட கற்பனை.
அந்த அது என்ன என் நாமத்தினாலே, இப்ப பிதாவை என் நாமத்தினாலே கேட்கும்போது இந்த கற்பனையை தான் பிதா, அந்த கற்பனை அவர் பேசின எல்லாமே பிதா வார்த்தை. அப்ப இந்த பிதான்றது இந்த வார்த்தையில தான் அடங்குது.
இயேசப்பா எந்த கற்பனை கை கொண்டாரு?
இந்த கற்பனை தான் அவரு அந்த மத்தேயு 5ல இருந்து ஆரம்பிக்குதுங்க.
எது?
ஆவியில் எளிமை உள்ளவர்கள்
இல்ல, அவர் யூதரா இருக்கனால,
அவரு வாயை திறந்து பேசின வசனம் தானே.
பாக்கியவான்கள்.
இருங்க, அவர் யூதரா இருக்கனால அவர் வந்து நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளணும். அதுதான் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை நான் கை கொண்டேன், ஆனா நீங்க என்ன பண்ணணும்? ஏன் கற்பனை கை கொள்ளணும். நீங்க சொன்னது மத்தேயு 5ஆம் அதிகாரம், புரியுதுங்களா?
இது நியாயப்பிரமாணத்தை அவர் கை கொண்டு சொல்லி
இல்ல, அந்த கற்பனை பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு ஒரு டீச்சிங் கொண்டு வர. நான் என் கற்பனைகளை
பிதா கற்பனை, இந்த கற்பனை தான் பிதா. புதிய ஏற்பாடுல புது கற்பனையை அவர் கொடுக்கிறார். பிதா கற்பனை.
இல்ல இருக்கு.
நீங்கள் என் கற்பனை, என் கற்பனையும் பிதா கற்பனையும் ஒரே கற்பனை தான் இது.
சரி, ஓகே, சொல்லுங்க சார்.
இருங்க இருங்க பாட்டு. கரெக்டா சொல்றீங்க.
பழைய ஏற்பாடு கற்பனை நான் கொண்டு வரல இங்க புதிய ஏற்பாடுலன்னு சொல்றாரு.
அவர் சொல்றாரு, அப்படி போடு அப்படி போடு அப்படி போடு.
பழைய ஏற்பாட்டின் கற்பனையை நான் கொண்டு வரல, பிதா கற்பனை என் கற்பனை ரெண்டுமே ஒண்ணுதான், புதிய ஏற்பாட்டின் கற்பனையை தான் கொண்டு வரேன்றார்.
எஸ், இது தான்ப்பா புதிய ஏற்பாட்டு கற்பனைங்கிறார். மத்தேயு 5:19 சொல்றாரு.
அப்ப நியாயப்பிரமாணத்தை அவர் கை கொண்ட அவசியமே இல்லையே.
அவர் தான் புதுசா அவர் கை கொண்டாரு.
நியாயப்பிரமாணம் கை கொண்டாரா இல்லையா? அதுதான் பிதாவோட கற்பனை. அது
அந்த கற்பனை இவர் சொல்லல.
இல்ல, அவர் எதுவுமே செய்ய தேவையில்லையா? அவரு பண்டிகைக்கு போக தேவையில்ல, எங்கேயுமே போக தேவையில்ல, இருந்திருக்கலாமே. நீங்க எதுவும் பண்ண தேவையில்ல, டேரக்டா போய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லலாமே, நீங்க வாங்க என் கற்பனை கை கொள்ளுங்க சொல்லிருக்கலாம்ல. ஏன் சொல்லல?
வாங்க வாங்க, கேள்வி எல்லாம் கேட்டீங்கல்ல, இருங்க இருங்க, பதில் கொடுக்கணும்.
பதில் கொடுக்கட்டும்.
சொல்லு.
எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காரு நாட்டுல, கொஞ்சம் அவர் கையில கொடுங்க. நான் நாலு கேட்கட்டும் கேள்வி. அந்த ஸ்ரீ பிரதர் லைன்ல கேட்டிருக்கு, சந்தோஷமா இருப்பாரு. அவர் லைன்ல இருக்காரு நான் பாக்குறேன். அவரு லைன்ல இருக்காரா ஸ்ரீ பிரதர்னு பாக்குறாரு, ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. கேளுங்க பிரதர். அவர் சொல்றாரு, அவரு என்ன சொல்றாரு? இயேசு நியாயப்பிரமாணத்தை கை கொண்டாரு, அதான் பிதாவுடைய கற்பனை. அதை போல நீங்க யார் கற்பனைகளை கை கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அதானே சொல்றீங்க?
ஆமாம்,
ஆமா. கடைசியில உங்க கன்க்ளூஷன் என்ன? என்ன சொல்றீங்க?
அதான் பிரதர் அவர் சொல்றாரு, ஏசப்பா கற்பனை புதிய ஏற்பாடுல சொல்றாரு சரிங்களா? அஞ்சாவது வசனம், அஞ்சாவது அதிகாரத்தை சொல்றீங்க.
ம்
அப்போ அவர் எதுவுமே சொல்ல தேவையில்லை, நீங்க எல்லாம் விட்டுட்டு வாங்க, நான் சொல்றது. அப்போ அவரு ஃபாலோ பண்ண தேவையில்ல.
அது அவர் ஃபாலோ பண்றாரு. ஆனா கற்பனை அவர் கொடுக்கறது புதிய ஏற்பாடுல புதிய கற்பனையை தான் கொடுக்குறாரு.
என்னுடைய கற்பனை சொன்னது பார்த்தீங்களா, பிதாவோட கற்பனை.
இதுக்கான ஒப்பான ஒரு வசனம் சொல்லட்டுமா? ஒப்பான வசனம், நான் என் பிதாவிடத்திற்கும் நீங்கள் என் தேவனிடத்திற்கும் மாத்தி மாத்தி பேசுவாங்க தெரியுங்களா? அந்த இடத்துல ஒரு இடத்துல அதே சேம் தான் இது
அதான் பிரதர், இங்க நல்ல வசனம் நான் படிக்கிறேன்.
பிரதர். இன்னொரு வசனம், அந்த நான் என் தேவனிடத்திற்கும் நான் உங்கள் தேவனிடத்திற்கும்
நான் என் பிதாவின் கற்பனை கை கொண்டு,
அதே மத்தேயில இருக்கு, மத்தேயில இருக்கு.
அப்படின்னு பேசுவார் இல்லையா? அந்த வசனத்துக்கும் இந்த வசனம் இணை வசனம் தான்.
பறக்க.
அப்போ ரெண்டுமே சேம் தான்.
அதுல வராது இந்த வசனம்.
சரி, என்ன சொல்ல வரீங்க நீங்க? என்ன சொல்ல வரீங்க?
பழைய ஏற்பாடு, அதாவது நியாயப்பிரமாணத்தை தான் அவர் கை கொண்டார், பிதாவோட கற்பனை. நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகள், அதாவது மத்திய நீங்க சொன்னது மாதிரி சரிங்களா? அவர் யூதரா இருக்கிறதுனால மொத்தமே அவர் ஃபாலோ பண்ணார், நியாயப்பிரமாணத்தை முடிவானார், எல்லாத்தையும் கடைபிடிச்சி நியாயப்பிரமாணத்தை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இனி அது கிடையாது, இப்ப நீங்க என் கற்பனைகளை ஃபாலோ பண்ணுங்கன்றார்.
இது தேவனுடைய
அந்த வசனம் எடுத்தா
இது
கற்பனம்,
அப்படிதான் போகும்
ரைட்டா?
பிதாவுடைய
ஆழமா.
இது ரைட்டா தப்பா
தப்பு இது அவர் சொல்றது ரெண்டு ஒண்ணு கிடையாது.
சொல்லுங்க. அவரு
இல்ல. பிதான்னு புதுசா ஏசப்பா தானே அறிமுகப்படுத்துறாரு.
அந்த நீங்க சொல்ற வசனத்துக்கும் அந்த வசனத்துக்கும் இந்த வசனத்துக்கும் இது லிங்க் இல்ல.
அவரை தன்னை இயேசுவ ஏசப்பா பிதான்னு தன்னை தானே அவரு தானே அறிமுகப்படுத்துறாரு, வெளிப்படுத்தினாரு.
எல்லா வசனமும் கரெக்ட், அது ஓகே பிரதர். நீங்க சொல்ல இங்க இருங்களேன்,
நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா?
சரி சரி
எல்லா வசனமும்
பிதாவை வெளிப்படுத்திருக்கேன் நான், பிதாவே அவர்
சரி கொண்டாங்க. நான் பேசக்கூடாது.
நீங்க கனெக்ட் பண்ணது கரெக்டா இருக்குது.
வெளிப்படுத்தினார்.
ஆனா இந்த வசனத்துக்கு அதை கனெக்ட் பண்ண முடியாது.
சரி சரி, அவர் சொல்றாரு. இப்போ வேல்முருகன் ஏதோ சொல்ல விருப்பப்படுறாரு. ஷார்ட்டா சொல்லுங்க வேல்முருகன். அப்படி அப்படி கரெக்டா மைக்கு அப்படி பிடிச்சிக்கோ.
பார்த்தீங்கன்னா மத்தேயு பார்த்தீங்கன்னா 22,
ரைட்
மத்தேயு 22 பார்த்தீங்கன்னாக்கா 36லேருந்து படித்தோம்னாக்கா,
சொல்றாரு. நியாயப்பிரமாணத்துல பிரதான கற்பனை எதுன்னு சொல்றாரு இல்லையா பிரதர்?
ஆமாம், போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதான கற்பனை என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் உன் ஆத்துமாவோடும் அன்பு கூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முழு பலத்தோடும்.
அப்போ இது பார்த்தீங்கன்னா முதலாம் கற்பனை என்று எதை சொல்கிறாருன்னா, இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறு என்பதே. அப்போ இவ இரண்டு கற்பனைகளும் நியாயப்பிரமாணம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தொகை அடங்குது, மொத்தமும் இதில் அடங்கிடுச்சு. இது முதல் அந்த நியாயப்பிரமாணத்தில் கொடுத்த கற்பனை எல்லாத்தையும் ஏசப்பா அன்புன்ற இதில் மொத்தம் முடிச்சிட்டார். இது எல்லாத்தையும் தொகையாக அடங்கிடுச்சுன்ட்டார். அப்போ நியாயப்பிரமாணத்தை இவர் நிறைவேற்றிட்டார். அப்போ அன்புன்றதுக்கு ஒரே கற்பனையில் முடிஞ்சிச்சு.
முடிச்சிட்டார், ஏசப்பா முடிச்சிட்டார்.
ஆமாம்.
ஓகே, இப்போ எல்லாம் டிபேட் வந்துருச்சு, எல்லாரும் பழகிட்டீங்க.
அதாவது இங்க
அவர் சொல்றாரு, இப்ப முரளி சொல்றாரு, இயேசுவோட கற்பனையும் பிதாவுடைய கற்பனையும் ஏக்கிஹே ஒன்றுதான்ங்கிறார். ஏகே ஏகே தூரா தோ நகிஹேங்கிறார். ஏகிஹே தோ நகிஹே அப்படிங்கிறார். அவரு சொல்றாரு, குமரன் சொல்றாரு, எங்களை இந்த பாடுபடுத்தினியப்பா இத்தனை நாள், இதெல்லாம் கிடையாது. இயேசு உபாகமோ 14 எத்தனாவது அதிகாரம்? உபாகமோ 13:4 உள்ள பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை தான் கை கொண்டாரு, விருத்த சேதனம் பண்ணாரு, ஓய்வு நாள. அடுத்தது அதுக்கு மேல பேச முடியாது. அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணினாரு, அந்த பண்டிகையை வருஷத்துக்கு மூணு தடவை பண்டிகைக்கு எங்க போகணும், எருசலேம் போகணும், அதை அனுசரிச்சாரு. அப்படின்னா இயேசு பழைய ஏற்பாட்டுல சொன்ன தேவனுடைய கற்பனை, பிதாவுடைய கற்பனை. அப்ப பழைய ஏற்பாட்டுல இருக்குதான் பிதான்னு நம்ம குமாரன் குமாரனா குமரன் பழைய ஏற்பாட்டுல இருக்கிறது தான் பிதான்னு சர்ச்சுக்காரங்க கட்டட சபைக்காரங்க சொல்ற மாதிரியே நம்மளுடைய குமாரன் குமரனும் சொல்லுகிறார். இது சரியா? இது சரியா? இவர் சொல்றது சரியா? குமரன் சொல்றது சரியா? இப்பொழுது ஓகே, கவிதா மக ஆன்சர் கொடுக்குறாளா? வா மகளே.
Kumaran brother question answer, do not, Matthew 5:17, do not think I have come to abolish the law or the prophets. I have come not to abolish but to fulfill them. For truly I say to you, until heaven and earth pass away, not an iota, not a dot will pass from the law until all is accomplished. So எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அதான் Jesus வந்தது வந்து அந்த லா வந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணதான். ஸோ I think அது ஃபாதரோட இதுதான். அண்ட் இப்போ அதுக்கு முன்னாடி தான் அந்த கமாண்ட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ I think இதுதான் கனெக்ஷன் நான் நினைக்கிறேன். ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண வரல, பட் இதுதான் நான் சொல்கிறது.
மகா சொல்றாங்க இது ரொம்ப கிளியர் மாதிரி தெரியல, கிளியர் மாதிரியும் தெரியல, ஏதோ அப்படிங்கிற மகளை. ஆமா, மத்தேயு 5:17 இருந்து நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வரல, அதை நிறைவேற்ற வந்தேன். இதுல இருந்து ஒரு டாட் கூட வேஸ்டா போகாது. அப்ப இதுதான் பிதாவுடைய கற்பனையை நிறைவேற்ற வந்திருக்கிறாரு, ஃபுல்ஃபில் பண்ண வந்திருக்கிறாரு அந்த மகன் சொல்றாங்க. அப்படின்னா இப்ப கேள்வி மறுபடியும் வருது, இவர் சொல்றது சரியா? குமரன் தான் வருது, குமரன் சொல்றது சரியா? அவர் சொல்றாரு இயேசு பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை தான் பின்பற்றினார், அதுதான் நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல. யோவான் 15:10, நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என் அன்பிலே நிலைத்திருப்பார்கள்.
அவர் யூதரா இருக்கனால ஃபாலோ பண்ணலாம்.
அவர் சொல்ற ரொம்ப தெளிவா இயேசு சொல்லியிருக்கிறாரு, நான் பழைய ஏற்பாடை தான் பின்பற்றினேன்னு சொல்றார். நான் பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை தான் நான் பின்பற்றினேன்னு யார் சொல்றா? குமரன் பிரதர் வாதிடுத்தாரு. முரளி பிரதர் சொல்றாரு, நோ சார், இயேசுவுடைய கற்பனைகள் தான் பிதாவுடைய கற்பனைகள், அவருடைய கற்பனை தான் மத்தேயு 5 இருக்கு, 19 அதை சொல்லி முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. மகா கவிதா சொல்றாங்க, ரெண்டு பேரும் சொல்றதை பார்த்தா மத்தேயு 5 17 18 19 பார்த்தா நான் என் பிதாவின் கற்பனைகளை நிறைவேற்ற வந்தேன், நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன்னு சொல்றாரு. அப்போ அது ஏதோ புரியுற மாதிரி இதைத்தான் சொன்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க மகளை. ரைட்? இப்போ வேற பதில் இருக்கா எட்வர்டு தம்பி?
இல்ல, எனக்கு கேள்வி இருக்கு. இப்போ வந்து பிதாவின்
பதில் கொடுக்கணும்.
ஆல்ரெடி இருக்கு.
இல்ல
டோக்கன் நம்பர் 5.
இல்ல இப்ப இல்ல எனக்கு இது இப்போ வந்தது. இப்ப பிதாவின் கற்பனை தான் வந்து இந்த பழைய நியாயப்பிரமாணம் அப்படின்னா, இயேசு கிட்ட விபச்சார ஸ்திரியை கொண்டு வராங்க. அப்ப இயேசு பின்பற்றுனா அந்த விபச்சார ஸ்திரியை கல்லால் அடிச்சு கொன்னு இருக்கணுமே.
இதுக்கு ஆன்சரை குமரன் கொடுப்பார். கொடுங்க.
அது கூட இன்னொன்னு சேர்த்துக்கிறேன். ஏசப்பா வந்து ஆக்சுவலி அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை தொற்றுவே கூடாது.
அப்புறம் குஷ்டரோகியும் தொட்டிருக்க கூடாது.
ஆமா,
ஓகே, இப்ப பதில் வருகிறது, பதில் வருகிறது.
ஓகே, கரெக்டு தான். சிலுவைக்கு முன்னாடி சரிங்களா இது. அப்போ அது எல்லாமே அவர் மாத்துறாரு. டைரக்டா சொன்னா யூதர்கள் ஏத்துக்க மாட்டாங்க, கல்லடிச்சு கொன்றுவானுங்க.
அதே தான் நானும் மாத்துறேன்.
அதனால எல்லாத்தையும் அவரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி வரப்போற அந்த பரிசுத்த ஆவிக்கு அவர் தான் சொல்லி எல்லாத்தையும் வரப்போற காரியங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் அறிவிப்பேன்னு சொல்லிட்டார். அப்ப மொத்தத்தையும் அவர் சேஞ்ச் பண்ணிட்டார். சிலுவைக்கு அப்புறம் மொத்தம் டோட்டலாக பரிசுத்த ஆவி வந்து மொத்தத்தை எல்லாத்தையும் இவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டார். அது முன்னாடி சிலுவைக்கு முன்னாடி தான் இது எல்லாமே மாத்துறார். சரிங்களா? ஆ
அவர்
ஏசப்பா வாய்
ஆ
ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் டோட்டலா மாத்துறாரு.
திறந்து பேசுனது பிதாவின் கற்பனையை தானே, இந்த கற்பனை தானே.
கொடுங்க கொடுங்க. அடுத்த கேள்வி, இப்ப கூடுதல் கேள்வி. கொடுங்க, மைக் கொடுங்க.
ஞானஸ்தானம் வந்ததே பழைய நியாயம்.
இருங்க சார், இருங்க.
இல்ல,
அவரு கேட்டு
வாங்க வாங்க, பதில் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அப்படின்னா ஞானஸ்தானம் பழைய ஏற்பாட்டு கற்பனையில எங்க இருக்கு?
இல்லையே,
இப்ப ஞானஸ்தானம் ஏன்னா ஏசப்பா வந்து ஆக்சுவலி நிறைவேற்றுறாரு.
அங்கேயே அபாலிஸ்டார்.
Yes, true. ஏசப்பா ஆக்சுவலி எனக்கு என்னோட புரிதல், ஏசப்பா வந்து இந்த புதிய ஏற்பாட்டு கற்பனைகளை ஃபுல்லா அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இவர் இங்க காமிச்சு கொடுத்த மாதிரி அன்புன்ற ஒரு தொகையில மொத்த நியாயப்பிரமாணம் உள்ள வந்துச்சு. அந்த அன்பை ஹை லெவலில் காமிச்சிருக்கிறார். அங்கே 15:13 சிநேகிதற்காக தன் ஜீவனை கொடுக்குற அன்பிலும் அதிகமான அன்பு ஒரு இடத்துல இல்லை. அந்த ஹையஸ்ட் லெவல் லவ்வை ஏசப்பா வந்து இங்கே கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஒரே ஒரு வசனம் மட்டும் நான் அதில் காமிச்சிடுறேன். ஒரு வசனம் காமிக்கலாம்? ஓகே, ஜான் 14 அவர் எடுத்த வசனத்துல இருந்தே ஏசப்பா எப்போ அன்பா இருப்பாருன்னு, பிதா எப்போ அன்பா இருப்பாருன்னு ஏசப்பா இங்கே காமிச்சிருக்கிறார். அந்த வசனத்துக்குரியதுதான். நான் 14:21, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பா இருக்கிறான், என்னிடத்தில் அன்பா இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பா இருப்பான். ஸோ இயேசுவிடத்துல அன்பா இருக்கிறவன் பிதாவிடத்துல அன்பா இருப்பான்றதை ஆக்சுவலி ஏசப்பா இங்க காமிச்சிருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேர்ட்டையும் ஒரே நேரத்துல இயேசுவோட கற்பனைகளை கை கொண்டாதான் பிதா இடத்துல அன்பா இருக்க முடியும் அப்படின்றத ஏசப்பா இந்த இடத்துல காமிச்சு கொடுத்துருக்காருன்றது நான் சொல்றேன்.
அததான் ஏசப்பா சொல்றாரு, நான் பிதாவை கற்பனையை கை கொண்டேன், நீங்க ஏன் கற்பனை ரெண்டும் சேம் தான், அதே கற்பனையை நீங்க கை கொள்ளுங்கன்றார்.
ஓகே ஓகே, அவர் ஸ்டாண்ட்ல நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் கிடையாது, முக்கால். அவர் சொல்றாரு இல்ல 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 இல்ல, அது பழைய ஏற்பாட்டு கற்பனை தான் இயேசு பிடிச்சி பின்பற்றினாருன்னு அவர் அடுத்த முக்கால்ல நிக்கிறாரு, மூணே கால்ல நிக்கிறாரு.
இவங்க இந்த மத்தேயு 22ல காமிச்சது தேவனாய கர்த்தர் எடுத்துன்னு சொன்னார். இங்க பிதா, அங்க தேவனாய கர்த்தர் எடுத்து தான் அந்த கட்டளையை கொடுத்தது. அந்த நீங்க பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா எல்லாமே தேவன் கர்த்தர் அப்படின்னே இருக்கும் எல்லாமே. இங்க பிதான்னு மாத்துறாரு, இவரை தான் வெளிப்படுத்துறாரு பிதாவை
இயேசுதான் பிதாவை வெளிப்படுத்துறாரு. இதான் மத்தேயு 11:26, லூக்கா 9:22.
பிதாவை உங்கள் தேவன் என்று சொல்லுகிறீர்கள்.
அக்கா உங்கள் அதை அவர் தான் என்னது.
அப்படின்னு. அது எக்ஸாம்பிளுக்கு
ஓகே, இப்போ ஜெரால்டு தம்பி என்ன சொல்றீங்க? இப்போ இயேசு பழைய ஏற்பாட்டை தான் பின்பற்றினார் என்றால் அவர் குஷ்டரோகியை தொட்டாரே, அது எந்த கணக்குன்னு கேட்கிறாரு. நியாயப்பிரமாணத்தில் குஷ்டரோகி தொட முடியாது. எந்த கணக்குல யோவான் 8வது அதிகாரத்துல அந்த விபச்சார ஸ்திரியை போ மகளேன்னு விட்டு விட்டாரே, போய் ஸ்திரியன்னு விட்டு விட்டாரு, எந்த கணக்குன்னு கேட்கிறாரு. என்ன கணக்கு இது, என்ன கணக்கு இது அப்படின்னு கேட்கிறாரு.
ஓகே, சரி.
ஏசப்பா அதுக்காக தானே சார் வந்தாரு.
இப்போ கவிதா மகா இதுல இருந்து ப்ரொஃபசர் கவிதா மகா ஏதோ ஆன்சர் கொடுக்குறாங்க.
ப்ரொஃபஸர்லாம் சொல்லாதீங்க சார்.
நாங்க அப்படித்தானே சொல்லுவோம். நாங்க ப்ரொஃபசர் மகா. எங்களுக்கு 4 மகா இருக்காங்க. ஒரு எஸ்,
ஏசப்பா வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்து காமிச்சாரு. வாழ்ந்து காமிக்கிறதுக்காக தான் சார் வந்தாரு. ஆஃப்டர் சிலுவைக்கு அப்புறம் தான் வந்து அவர் என்ன சொல்றாரு, அவருடைய கற்பனை. அவர் எதுக்காக வந்தாரு? நான் வந்து நமக்கு ஒரு பிதா கொடுக்கப்பட்டார், குமாரன் கொடுக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக தான் ஏசப்பா வராரு. ஸோ அதனால அவர் வாழ்க்கையில ஒரு வாழ்க்கையா வாழ்ந்து நம்மளுக்கு காட்டுறாரு அப்படின்னு நான் வந்து அதை
அது பிதாவின் கற்பனையில
ஓகே ஓகே.
பிதாவின் கற்பனையில வாழல,
வாழ்ந்தாரா? இங்க அத கேள்வி என்ன, பிதாவின் கற்பனையில வாழ்ந்தாரா இல்ல இயேசு தனக்கு கொடுத்த அவர் வாயிலிருந்து வந்த கற்பனையில வாழ்ந்தாரா?
பிதாவின் கற்பனையில கொஞ்சம் கொஞ்சம் தான் வாழ்ந்திருக்காரு. என்ன சார் எல்லாத்துலேயும் போகல இல்லைங்க சார் ஏசப்பா.
அவர் சிலுவையில கொண்டது அதுதான், வேற எதுவும் இல்லை. வேற எதுக்கு சிலுவையில கொல்றாங்க? கொன்னது அதனாலதான். நியாயப்பிரமாணத்தை மீறுறதை அதான் வச்சு கொல்றாங்க அவரை.
இயேசுவே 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 இயேசுவே.
இல்ல இல்ல, நியாயப்பிரமாணத்துல
ஆனா ஆக்சுவலி வந்து
எல்லாமே அவருக்கு படிக்கல.
இல்ல பிதா வந்து
ஏசப்பா நியாயப்பிரமாணத்தை மீறவே இல்லை ஒரு இடத்துலயும்.
ஆல்ரைட் ஆல்ரைட், ஓகே.
மீறல.
இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ ரெண்டு பார்ட்டி ஏ, அதாவது இப்போ பட்டிமன்றத்தில் கேள்வியில முதல் கேள்வி, கேள்வி கேட்கிறவருக்கே போட்டு தள்ளிட்டாரு. குமரன் போட்டு தள்ளிட்டாரு. ஆமா, இவர் சொல்லிட்டாரு இயேசுவுடைய வசனம் தான் பிதாவுடைய வசனம், இயேசுவோட கற்பனை தான் பிதாவுடைய கற்பனை. மத்தேயு 5:19 சொல்லிட்டு, ஆகையால் நான் சொல்லிய இந்த கற்பனைகளின்படி போட்டு தள்ளிட்டாரு. அவர் சொல்றாரு, no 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 no, இயேசு வந்து பிதா யோவான் 15:10 படி பிதாவுடைய கற்பனைகளை, அப்படின்னா பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை, நியாயப்பிரமாண கற்பனைகளும் இயேசு பின்பற்றினாரு அப்படின்னு சொல்றாரு. தம்பி ரெண்டு பேரும் போட்டு கேள்வியை கேட்டுட்டாங்க, பதில் யார்கிட்ட இருந்தும் இல்லை. அப்படி கற்பனை அவர் பின்பற்றி இருந்தார்னா அந்த நியாயப்பிரமாணத்தின்படி அந்த யோவான் 8வது அதிகாரத்துல அந்த விபச்சாரத்துல கண்டுபிடிக்க ஸ்திரியை கல்லெறிஞ்சு கொண்டிருக்கணும். இயேசு விட்டு விட்டாரு. அடுத்தது குஷ்டரோகிய மார்க் 1:40-41 தொட்டு சொத்தப்படுத்தினாரு. இது நியாயப்பிரமாணத்துல கிடையாது. அடுத்தது இன்னொன்னு சொல்ல வருவாரு, பெரும்பாடுள்ள ஸ்திரீ தொட்டாலே வஸ்திரத்தை. நியாயப்பிரமாணத்தின்படி உடனே என்ன பண்ணணும்? தொடப்பட்ட ஆள் என்ன பண்ணணும்? ஒரு ரூமுக்குள்ள போய் வஸ்திரத்தை தோய்த்து குளிச்சுட்டு ஒரு நாள் முழுக்க வெளியில வரக்கூடாது. ஆனா ஏசப்பா சொன்னாரு, மகளே அப்படின்னாரு, மகளே அப்படின்னாரு. இது என்ன கணக்குன்னு எட்வர்டு தம்பி இப்ப கேட்கிறாரு. பதில் இல்லை.
ஏசப்பா பாவங்களை நீக்க தானே சார் வந்தாரு.
ஏசப்பா, நீங்க நம்ம மேட்டர் வந்து சூடா விவாதிச்சுட்டு இருக்கோம் மகளே, சூடா விவாதிச்சுட்டு இருக்கோம்.
அதனால.
இயேசு பின்பற்றினது பிதாவுடைய கற்பனையா? யோவான் 15:10 திருப்பி ஒரு தடவை போவோம். யோவான் 15:10, நான் என் பிதாவின் கேட்ட கேள்வி இதுதான். அந்த கேள்வியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். நம்ம கேள்வி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக போயிடும்.